ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால் இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் அனுப்பி தாருங்கள். அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தருடைய நாமம் எல்லா இடங்களிலும் விதைக்கப்படுவதற்கு நீங்களும் நானும் ஒரு காரணமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 19வது வசனத்தில் ஆண்டுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது: நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதில் ஒரு வார்த்தையை நான் அழுத்தமாய் சொல்ல விரும்புகிறேன். அவை எல்லாவற்றிலும் நின்று நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. துன்பங்கள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், வேதனைகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஒவ்வொரு நாளும் நான் கடந்து போகிற பாதைகளிலே பல சவால்கள், பல பிரச்சனைகள், காரணமில்லாத எவ்வளவோ சண்டைகள், சச்சரவுகள், எதிர்ப்புகள் அது வருகிறது. வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள் வந்த உடனேயே எல்லாம் முழுசும் மாறிடும் அப்படின்னு வேதத்துல நம்ம சத்தியம் நம்ம சொல்லலை. உபத்திரவம் வரும், பிரச்சனை இருக்கும், பலவீனம் இருக்கும், பாடுகள் வரும். அந்தன்றைக்கு அந்தந்த மனிதனுக்கு அந்தந்த நாளுக்கு உரிய பாடுகள் வரும். ஆனால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மாற்ற முடியாத ஒரு சத்தியம் என்னவென்றால், அந்த எல்லா பாடுகளுக்கு நடுவிலும் நம்ம கூட யார் நிற்கிறா? யார் நிற்கிறா? யார் நிற்கிறது இல்லை. தகப்பனோ தாயோ உடன் பிறந்தவர்களோ உறவுகளோ நண்பர்களோ யாரும் நிற்கிறது இல்லை. நிற்கிறேன்னு சொல்றவங்க கூட நிற்கிறது இல்லை. சிலர் கொஞ்ச நேரம் நிற்பாங்க ஆறுதலுக்கு, ஆனால் பல நேரத்தில் அவங்களால முடியாது. நமக்கு வருகிற பலவீனங்கள் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரங்கள் நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகள், யாரும் நம்ம கூட முழுவதும் நின்று நம்ம விடுவிப்பது இல்லை. ஆனால் சத்திய வசனம் மட்டும்தான் சொல்லுகிறது, அவை எல்லாவற்றிலும் ஒருவர் நம்ம கூட நிற்கிறார், நம்ம கிட்ட நிற்கிறார். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. அந்த வார்த்தையை அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். ஸ்தோத்திரம். அவர் வேற எங்கேயும் போறதில்லை, வேற எங்கேயும் பிஸியா இருக்கிறது இல்லை, அங்க போற எங்க போறேன்னு சொல்றது இல்லை. உங்க கூட என் கூட நின்று அவர் நம்ம கூட நின்று நம்மை விடுவிக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நாம சந்திக்கிற போகிற பாதைகளில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளின் ஊடாகவும் கர்த்தர் நம்ம கூட நின்னாலே நமக்கு மிகப்பெரிய விடுதலை தான், நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான். கர்த்தர் வந்துட்டா அந்த இடத்துல வேறு எந்த மனிதனுடைய ஒத்தாசையும் நமக்கு தேவையில்லை. கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யெகோவா ஈரே, அவர் சகலவற்றையும் பார்த்து கொள்ளுகிற நல்ல தேவன். கானாவூர் கல்யாண வீட்டுல ஒரு குறைவு வந்தது. இயேசு அந்த இடத்தில் இருந்தபடினால அந்த குறைவை கர்த்தர் நிறைவாக மாற்றினார். கர்த்தர் உங்க கூட இருந்தாலே போதும். கர்த்தர் உங்க கூட நின்றாலே போதும். உங்க சூழ்நிலையில கர்த்தர் இன்றைக்கு நின்று அவர் உங்களை விடுவித்து ரட்சித்து உங்களுக்கு தேவையான சகல நன்மைகளையும் அவர் வாய்க்க பண்ண நிச்சயம் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 11வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, இவை எல்லாவற்றையும் நின்று கர்த்தர் எங்களை நீங்களாக்கி விட்டார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமம் 28:13 வாசிச்சு பாருங்க. அதற்கு மேலாக கர்த்தர் நின்று நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உன் சூழ்நிலையில உன் வலது பக்கத்துல நான் நிற்கிறேன், நான் இருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது சொல்லுகிறான், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. நீதிமானுக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த எல்லா துன்பங்களுக்கு நடுவிலும் நம்ம கூட நிற்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்ம கூட இருந்தாலே போதும், நிச்சயம் அந்த எல்லா காரியங்களையும் அவர் மாறுதலாய் ஜெயமாய் அவர் மாற்றி தருவார். இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதித்து உம்முடைய நன்மையின் பிரவாகம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.